Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 8ஆம் வசனம். போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததுமில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதுமில்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவும். ஹல்லேலூயா. போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம் வேதம் சொல்லுது. அன்பு தேவஜனமே, போதும் ஆண்டவரே, எனக்கு நீர் கொடுத்தவைகள் போதும் ஆண்டவரே, எனக்கு ஆண்டவரே நீர் கொடுத்ததில் நான் திருப்தியாக இருக்க என்னால் முடியும்ப்பா, திருப்தியாக இருக்க நிறைவாக இருக்க என்னால் முடியும்ப்பா. நீர் கொடுத்த எல்லா நன்மைகள்லையும் ஆண்டவரே நான் சந்தோஷமாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க என்னால் முடியும் ஆண்டவரே. மற்றவர்களுக்கு உதவ, தான தர்மம் செய்ய என்னால் முடியும் ஆண்டவரே. அந்த போதும் என்கின்ற மனதோட கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம் வேதம் சொல்லுது. உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவும். சில நேரம் எதில் நம்ம போதும் சொல்லுவோம் தெரியுங்களா? சாப்பிட்ற காரியங்கள்ல ஆண்டவர் நமக்கு கொடுக்குற சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு போதுங்க, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவோம். நம்ம போதுமென்று நிறுத்துகிற ஒரு காரியம் என்னன்னா, தண்ணி குடிக்கும்போது இவ்வளோ தண்ணி தாக தீர்ந்தது போதுங்க, பசி தீர்ந்தது போதும் சொல்லுவோம். ஆனால் சில ஆஸ்தி அந்தஸ்து செல்வத்தில் நம்ம போதும் சொல்ல மாட்டோம். நமக்கு இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது, அநேக தேவைகள் இருக்குது. இதை கொடுங்க ஆண்டவரே, அதை செய்யுங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க ஆண்டவரே, நம்ம ஜெபிக்கிறது உண்டு. ஆனால் வேதத்தின்படி விசுவாசிகள் உலக பொருள், கர்த்தருடைய பிள்ளைகள் உலக பொருட்களில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக அல்ல, ஆவிக்குரிய காரியங்களில் எப்படி இருக்குமா ஐஸ்வர்யவான்களாக இருக்க நம்ம விரும்ப வேண்டும். ஆவிக்குரிய காரியங்களில் நம்ம ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அவர் ஒரு ஜெபம் பண்ணாராம். தம் மனைவி இறந்ததுக்கப்புறம் அவர் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாராம். அவர் தம் மனைவி இறந்த அந்த இழப்பை தாங்க முடியாத அவர் போயிட்டு அவங்களோட கல்லறையில் மேலே அவங்க கல்லறையாண்ட படுத்துக்கொண்டு அவங்கள நினச்சி அழுதுதுண்டு. அப்போ இயேசு பேசினாராம், நீ போய் இங்கே என்ன வேலை உனக்கு, நீ போய் நான் கொடுத்த ஊழியத்தை செய் அப்படின்னு. அப்போ அவர் ஆண்டவரிடம் கேட்டாராம், ஆண்டவர் நீர் கொடுத்த ஊழியத்தை நான் செய்யணும்னா என் மனைவிக்கு கொடுத்துருக்கிற அந்த ஆவின் வரங்கள், அபிஷேகம், வல்லமைகள், கிருபைகளை எனக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னா நான் இன்னும் உங்களுக்காக நான் ஊழியம் செய்வேன் ஆண்டவரே, நான் இன்னும் உங்களுக்காக ஊழியம் செய்வேன் அப்படின்னு அவர் கேட்டாராம். அந்த கேட்ட அந்த விருப்பத்தின்படி கர்த்தர் அவருக்கு கொடுத்தாராம். அவர் 84 வயது வரைக்கும் ஆண்டவருக்கு என்று பிரகாசிப்பிக்கிற பாத்திரமா இருந்தார். அவர் எல்லாவற்றையும் எல்லா மனுஷ எல்லாரும் ஆண்டவரை தேடி என்னென்ன தேவையோடு ஆண்டவரை தேடி என்னென்ன தேவையோடு வந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தருடைய வல்லமை தொட ஆரம்பிச்சது, விடுதலை வந்தது, அவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க ஜனங்கள். யூகேல லண்டன் ஒரு பெரிய எழுப்புதலை அவர்கள் எங்கெல்லாம் ஊழியம் செய்தாங்களோ அப்படியா எழுப்புதல் பாத்திரமா தேவன் அவரை எடுத்து பயன்படுத்தினார். அவர் என்ன காரியங்களை வாஞ்சிச்சாரு? ஆவிக்குரிய காரியங்களில் ஐஸ்வர்யங்களா இருக்க விரும்பினார். ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்களை செய்யுங்க, இன்னும் சந்திக்கப்படாத தேசங்கள், நாடுகள், மக்களை, ஜனங்களை, ஜாதிகளை நான் சந்திக்கணும் ஆண்டவரே. இன்றைக்கு நம்ம உலக காரியங்களில், உலக பொருள்களில், ஜாதிகள் மத்தியில், ஜனங்கள் மத்தியில், இனங்கள் மத்தியில் நம்ம ஐஸ்வர்யவான்களா இருக்க விரும்புகிறோம். திருப்தி அடையாத ஒரு வாழ்க்கை இருக்க விரும்புகிறோம். ஆனால் நம்ம எதில் தெரியுமா திருப்தி உள்ளவர்களாக இருக்கணும்? ஆவிக்குரிய வாழ்வுகளை நம்ம ஐஸ்வர்யவான்களா இருக்க விரும்பணும். அன்பு தெய்வ ஜனமே, சில நேரத்தில் திருப்தி என்பது மன உறுதியினாலும் தேவன் மேலுள்ள நம்பிக்கையினால வருங்க. திருப்தி, மன உறுதி. ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்தவைகள் போதும் ஆண்டவரே. மன உறுதியினாலும் தேவன் மேல இருக்க, எனக்கு இது வரைக்கும் கொடுத்த தேவன் எனக்கு உண்டான எல்லை, என்னை அழைத்தவர், அவருடைய பிள்ளையா நான் இருக்கிறேன், எனக்கு உண்டான காரியங்களால் அவர் பார்த்து கொள்வார். அந்த நம்பிக்கை, மன உறுதியும் நம்பிக்கையும் திருப்தியை கொண்டு வரும். அன்பு தேவஜனமே, தேவனுடைய பிள்ளைகள் எதுதான் இருக்கணும், இவைகளில் தான் நம்ம நிலையான நன்மை நமக்கு உண்டு. ஆண்டவரே நீர் இதில் நன்மை உண்டு. நான் கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஆவிக்குரிய காரியங்கள் ஐஸ்வர்யவான்களா இருக்க வேண்டும் ஆண்டவரே. இவைகளில் தான் ஆண்டவரே நிலையான நன்மை இருக்கு ஆண்டவரே, நிலையான ஆசீர்வாதம் இருக்கு. இதுதான்ப்பா நன்மை. அப்போ மன உறுதியும் நம்பிக்கையிலும் திருப்தி வரும். திருப்தி என்பது சரியான இடத்திலும் பதவியிலும் சூழ்நிலையிலும் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிப்பதினால் இருக்கும். ஆண்டவரே என்னை இங்கே வைத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே. திருப்தி என்பது எதில் வரும் நமக்கு? ஆண்டவர் என்னை சரியான இடத்துலையும் சரியான பதவியிலையும் சரியான வேலையிலையும் சரியான சூழ்நிலையும் ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறீர் என்ற விசுவாசம் நமக்கு திருப்தி கொண்டு வரும். என் தேவன் என்னை இங்கே கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு, எனக்கு இந்த வேலையை கொடுத்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு, எனக்கு இந்த உயர்வை கொடுத்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு, எந்த சூழ்நிலை என்னை நடத்த அவர் வல்லமுள்ளவர் என்பதை முகாந்தரம் உண்டு. அதை விசுவாசிக்கிறோம் பாருங்க, அதில் நமக்கு திருப்தி வரும். நமக்கு எது நல்லதையோ அதை தான் தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். நமக்கு எது நல்லது அதை நமக்கு தேவன் கொடுத்துருக்கிறார், நம்ம நம்பணுங்க. அது மட்டும் இல்லை, நாம் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை தான் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எனக்கு இது தேவையில்லை இல்லைங்க, நமக்கு அது தேவைன்றனால தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். தேவன் இருக்கனால தான் கொடுத்துருக்கார். இதுதான் நமக்கு நன்மைன்றது தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு தாய் தகப்பன் கூட அப்படிப்பட்ட காரியங்கள் தெரியாது. ஆனால் நம்மளை பரம தகப்பனா இருக்கிற அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாரு. ஹalleலூயா, ஹalleலூயா. சில காரியங்கள் நமக்கு ஆண்டவர் வந்து கூட்டி ஒன்றா கொடுப்பார கண்டு ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்ம கேட்ட காரியங்கள், ஐஸ்வர்யம், நன்மைகள், ஆசீர்வாதத்துல நமக்கு ரெட்டிப்பாய் அதிகமாக கூட்டி ஒன்றா தருவார கண்டி கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், நமக்கு குறைவாக தர மாட்டாருங்க. ஆவிக்குரிய காரியங்களில் எலியாவுக்கு ரெட்டத்தனையான நன்மைகளை கொடுத்தாரு. யோபு எல்லாவற்றையும் இழந்த போதும் 2 மடங்கு ஆசீர்வாதத்தினால அவரை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நம்ம திருப்தி என்பது பிறரை நம்ம குறை கூறுறதுனால பேராசையான விருப்பங்களுக்கு உட்படாமல் பாதுகாக்கிறது. திருப்தி என்பது குறைவாக மற்றவங்களை குறை கூறுவோம், பேராசையான காரியங்களுக்கு நம்மளை உட்படாதபடிக்கு பாதுகாக்குது. ஆண்டவரே என்னை நிறைவாக வச்சிருக்கிறீங்களே, மற்றவங்களை தரக்குறைவாக பேசவும் அவர்களை பேராசைக்குள்ளே கொண்டு வரவும் உட்படாதபடிக்கு கர்த்தர் நம்மளை திருப்தியாக வைத்திருக்க நம்மளை பாதுகாக்கிறது. அந்த திருப்தி, தேவன் கொடுக்குற திருப்தி போதுமென்கின்ற மனசை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதாங்க தேவ பக்தி. தேவ பக்தி தேவ பிள்ளைகளுக்கும் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் தேவனுடைய ஊழியர்களுக்கும் திருப்தி என்பது மிக முக்கியமான குணாதிசயமா இருக்கணுங்க. ஆண்டவரே எனக்கு போதுமென்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். உண்ணவும் உடுக்கவும் எனக்கு போதுமாக கொடுத்துருக்குறீங்க. நான் ஒன்று கொண்டு வந்ததில்லப்பா, கொண்டு போக போறதில்லப்பா, திருப்தியா இருக்க ஆண்டவரே என்ன ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். திருப்தியா இருக்க மறுப்பது தேவன் நம்மை நடத்தும் விதத்தையும் அவருடைய குணாதிசயங்களையும் குறை கூறுவதும் குற்றப்படுத்துவதாகும். திருப்தி அற்றிருந்தா தேவனுடைய குணாதிசயங்களையும் குறை கூறுவதும் குற்றப்படுத்துவதும். ஆண்டவரே நீ கொடுத்த எல்லாவற்றுக்காய் நன்றி ஆண்டவரே. போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தி தான் ஆண்டவரே ஆதாயம். அப்படியாப்பட்ட ஒரு வாஞ்சை ஆவிக்குரிய ஐஸ்வர்யவானா இருக்க சுகில் வேர்த் அவர் பெற்றுக்கொண்டார். ஆண்டவரே நான் அநேக ஜாதிகளை சந்திக்கும்படி என் மனைவிக்கு, என் மரித்த என் மனைவிக்குள்ள இருந்த ஆவியின் அபிஷேக வரங்கள் வல்லமைகளை எனக்கு இரட்டத்தனையாய் கொடுங்க ஆண்டவரே, எனக்கு அதிகமாக கொடுங்க, அவர்களுக்குள்ள இருந்த காரியங்களை நான் செய்யணுன்று அப்படியாப்பட்ட அவர் வாஞ்சை ஆண்டவரிடத்துல விருப்பத்தை கேட்டார். அந்த விருப்பத்தை அவருக்கு கொடுத்து அவரை தேசத்துல தேவன் அவரை பிரகாசிக்க செஞ்சார். அன்பு தேவஜனம், இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோட கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். ஆண்டவரே போதுமென்று மனதோட கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். ஆண்டவரே எலியாவை பார்த்த எலிஷாக்குள்ள ஆவின் வரங்கள் இரட்டிப்பாய் வேணும்னு எலிசா ஜெபிச்சார். இன்னும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டார். அவர் மரித்ததுக்கு அப்புறமும் ஒரு அற்புதம் அவருடைய வாழ்வில் நடந்தது. அவருக்கு எலும்பு மேலே அடக்கம் பண்ணப்பட்ட அந்த எலும்புகள் மேலே மரித்தவனுடைய சடதலை கொண்டு வந்து போடும்போது அந்த எலும்பு பட்ட மாத்திரத்தை அந்த எலும்புகளிலிருந்து அந்த வல்லமை மரித்தவனை உயிர்ப்பித்தது. அப்போது கூட அற்புதம் நடந்தது. ஆண்டவரே எனக்கு ஆவிக்குரிய வரங்களில் நான் ஐஸ்வர்யவான்களாக இருக்க விரும்புகிற ஆண்டவரே, இன்றைக்கும் உலக ஆஸ்தி அந்தஸ்து எனக்கு போதும் ஐயா, நீர் கொடுத்தவைகள் போதும் ஆண்டவரே. இனி தேவனுக்காய் நான் தேவனுடைய ராஜ்யத்துக்காய் தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படி, தேவ நாமத்தை நான் மகிமைப்படுத்தும்படி, தேவ ராஜ்யத்தை கட்டும்படி ஆண்டவரே ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்களா இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி கேட்போமா? கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரே, கெட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா.
நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. அப்படிப்பட்ட வாஞ்ச உள்ளவர்களாய் பரிசுத்தவான்கள் இருந்தது போல எங்களையும் ஆண்டவரே காலை வேளையில் அர்ப்பணிச்சு செபிக்கிறோம் அப்பா. ஆவிக்குரிய வல்லமைகள், வரங்கள், அபிஷேகங்களை கொடுத்து ஆண்டவரே எங்களை நீர் உயர்த்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படும்படி, உம்முடைய ராஜ்யம் கட்டப்படும்படி, தேவ திட்டமும் சித்தமும் நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, அப்படிப்பட்ட வாஞ்ச உள்ளவர்களா இருங்க. அப்படிப்பட்ட பிள்ளை இவன் பிரியமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு அவர் மனைவி இறந்ததுக்கு அப்புறம் தேவன் அத்தனை ஆண்டுகால் அவரை பிரகாசிக்க செய்தது போல உங்களை என்னையும் அதை காட்டிலும் பிரகாசிக்க செய்ய அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். God bless you. Have a blessed day.